கயிறு வாங்க. Okay right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தன் சொந்த மண் அரட்டாபட்டிக்கு தனி பெருமை பெற்ற அரிட்டாபட்டி இளம நாயம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பிரம்மாண்டமான வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் KRV Radhakrishnan அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கீழையூர் தொங்கான் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை அரிட்டாபட்டி கிராம பொதுமக்களின் வடமஞ்சு விரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக்ஸ் நண்பர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. விழா குழுவினர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 10,001 பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவோம்? ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவோம்? சோற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவோம்? ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. அண்ணா சிறப்பு பரிசா எழுதி கொடுத்துருங்க, ஒரு பேனால எழுதி கொடுத்துருங்க. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியிலே அரிட்டாபட்டி அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ இளம நாயம்மன் கோவில் காளையினுடைய நினைவாக அரிட்டாபட்டி மாடுபிடி வீரர்களின் சார்பாக கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காளை. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கீழையூர் தொங்கான்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக பழைய குளத்துப்பட்டியைச் சேர்ந்த கொட்டாம்பட்டி அருகாமையில பழனி அவரது காளை.
மாப்பிள்ளை வீரியாத்தா டோக்கன் கொண்டு போனா தான் சாப்பாடு கொடுப்பாங்களாம். கொண்டு போய் நீங்க நில்லுங்க ஒரு ஆளு.
அந்த காளை அடக்குவதற்கு நத்தம் மேல்நாடு பொன்னம்மாள் குழு வீரர்கள் ஏ வெள்ளாளப்பட்டி. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மல்லாக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா, KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கீழையூரை சேர்ந்த டொங்கான் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீழையூரை சேர்ந்த தொங்கான்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள வளைய குளத்துப்பட்டியைச் சேர்ந்த பழனி அவரது முருடன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு நத்தம் மேல்நாடு ஏ வெள்ளாளப்பட்டியைச் சேர்ந்த பொன்னம்மாள் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து 18ஆம் குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளை அடக்குவதற்கு பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது சுற்றிலே ஒரு மாற்றம். 18ஆம் குடியைச் சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சோளம்பட்டியைச் சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கீழவளவு நல்லி ஐயனார் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த கொம்பன் காளை சார்பாக மதுரை பானகிரி தேவா அவரது மருது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சென்னாரம்பட்டியைச் சேர்ந்த அம்மச்சியம்மன் ரோஜாப்பு குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக்ஸ் நண்பர்கள் சார்பாக 501, இளையராஜா சார்பாக 501, Arittapatti PS Kubera PA பார்வெட் தேவன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. விழாக்குழுவினர் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 10,001 பரிசு தொகை. எக்கச்சக்கமான பரிசு தொகை.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா, தொங்கான்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, ஜோரா இருக்க விசில் அடிச்சு கைதட்டுங்கப்பா. அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாப்பா நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரட்டாப்பட்டியைச் சேர்ந்த இளமநாயகி அம்மன் கோயில் காளையினுடைய நினைவாக அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV Radhakrishnan அவரது காலை.
ஹலோ, சென்னாரப்பட்டியை சேர்ந்த தருமலிங்கம் அவர்களை வருக வருக என்று இளமநாயகம் இளைஞர்கள் சார்பாக சென்னாரப்பட்டி கிராமத்து பொதுமக்கள் இளைஞர்கள் எங்களுக்கு பரிசளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்து வெள்ளச்சாமி மயன் தருமலிங்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அம்மச்சியம்மன் குழுவின் நண்பர்கள்.
பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவான்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காளை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காளை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அன்று முதல் இன்று வரை வடமாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கீழையூர் தொங்கான்குழி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவான்? போட்டினா அதுலயா போட்டி? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காளை. அந்த காளையில் கட்டாயம் நாங்கள் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை வடமாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கீழையூர் தொங்கான். உள்ள உட்காராதீங்க, எந்திரிச்சுக்கிறங்க, உள்ள உட்காரக்கூடாது. வடமாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கீழையூர், அப்ப உள்ள போய் தண்ணி கொடுக்காதீங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலே சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மல்லாகோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கீழையூரை சேர்ந்த டொங்கான் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடக்கு ஒன்றியத்தினுடைய பொறியாளர் அணி அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகம் திரு சசிகுமார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருகின்ற என்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி தூக்குங்க தம்பி. தம்பி எந்திரிச்சு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மல்லா கோட்டையா கீழே யூரா, மல்லா கோட்டையா கீழே யூரா? கீழே யூரை சேர்ந்த டொங்கான்குள்ள வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆரவாரம் செய்யக்கூடாது. வெற்றி பெற்றால் மாட்டினுடைய தம்பி ரெண்டாம் நம்பரு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, மைக்கை நோட் பண்ணுங்க.
தம்பி இந்த தொடையில அடிச்சவன் யாரு? அவனை கூப்பிடு. நம்பர் 9 இங்க வாயா, நம்பர் 9 இங்க வா.